காலையில் ரெண்டு மணிக்கு மயில் கோலா மீன் ஏலம் விடுறதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கடலில் தங்கி நாலஞ்சு நாள் மீன் பிடிச்சிட்டு வர கப்பல் கரைக்கு ரெண்டு மணிக்கு வந்திருக்கு. ஸோ ரெண்டு மணிலேருந்து அஞ்சு மணி வரை இந்த பெரிய மீன்கள்லாம் ஃபஸ்ட்டு ஏலம் விட்டு முடிச்சிருவாங்க. ரெண்டு மணிலேருந்து மூணு மணி வரை சின்ன சின்ன மீன்கள்லாம் ஏலம் விட்டுருவாங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்க மீன் வந்து இது ஒரு இது ஒரு வகை கோலா மீன், அதாவது மயில் கோலா மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் வந்து செயில் ஃபிஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல தோகை பெருசாக இருக்கும், வாய்ப்பகுதியெல்லாம் நல்லா கத்தி மாதிரி கூர்மையாக இருக்கும். ஸோ அதிகமாக ஏற்றுமதி ஆகக்கூடிய மீன்கள் வந்து மீன்களில் முக்கியமான மீன் வந்து இதுதான். சீசனில் ரொம்ப பெரிய பெரிய சைஸ்லாம் கிடைக்கும். இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா தோலை உரிச்சிட்டு நம்ம வெட்டணும். வெட்டிட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அதிகமாக எக்ஸ்போர்ட் ஆகக்கூடிய மீனும் அதிகமாக ரெஸ்டாரண்ட்டுக்கு போகக்கூடிய மீனுமான இந்த மயில் கோலா மீன் இன்றைக்கி ஒரு கிலோ வந்து இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு போச்சு. உங்கள் ஏரியாவில் இந்த மீனோட பேர் என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட் சொல்லுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப்.